Hello friends, welcome. இது வந்து பார்ட் த்ரீ வீடியோ, அஞ்சு ரோல் ஆம்லா கூடையோட பார்ட் த்ரீ வீடியோ. இப்போ நம்ம வந்து ஒரு சுற்று இப்போ வந்து முடிச்சிட்டோம். இதை நம்ம ஸ்டார்ட் பண்ண முடிச்சு இப்போ இந்த ஒயரை வந்து நம்ம இது உள்ளே சொருகி விட்டால் தான் நமக்கு ஏணிப்படி முடிச்சு ஃபார்ம் ஆகும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண நாட்டில் அந்த ரெண்டு ஒயரையும் நம்ம இந்த மாதிரி லூஸ் பண்ணி விட்டுக்கலாம். லூஸ் பண்ணி விட்டு நம்ம இப்போ சுற்று ஒயரை வந்து உள்ளே சொருகி விடணும். இந்த மாதிரி ரெண்டு ஒயரையும் லூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கவனமாக பாருங்கள், அப்போ தான் புரியும். இப்போ இந்த லூஸ் பண்ணி விட்டுட்டு ஆல்ரெடி நம்ம சுற்று ஒயர் ஸ்டார்ட் பண்ணோம்ல, அந்த ஒயருக்குள்ளே இதை சொருகி விடணும். இப்போ நம்ம அதை எடுத்து விட்டுக்கலாம். இப்போ அதை எடுத்து விட்டால் தான் ஈஸியாக இருக்கும். இப்போ எடுத்து விட்டுட்டு பாருங்கள், அந்த ஒயர் எங்கே இருக்கோ அந்த ஒயர் மேலே நம்ம சொருகணும். இப்போ லூஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், ஒயர் எப்படி மடித்து சொருகிறேன்ட்டு. இப்போ அந்த முடிச்சு வந்து நல்லாவே நம்ம லூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதுதான் சுற்று ஒயரு. இந்த ஒயரை இப்படி மடிக்கக்கூடாது, உள் பக்கமாக மடிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மடிக்கணும். இந்த மாதிரி மடிச்சுட்டு அந்த முடிச்சுக்குள்ளே நம்ம சொருகி விடணும்.
மடிச்சுட்டு இப்போ நம்ம இந்த லூப்பை வந்து ஆல்ரெடி அங்கே பாருங்கள், அந்த ஒயர் தான் சுற்று ஒயரு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுது. இப்போ அதுக்குள்ளே சொருகிட்டு இந்த ஒயர் ரெண்டையும் அந்த லூப்புக்குள்ளே மாட்டி விட்டணும். இப்போ இதை லூப் மாதிரி நம்ம உள்ளே விடணும். இந்த லூப்புக்குள்ளே அந்த ரெண்டு ஒயரையும் இப்போ நம்ம லூஸ் பண்ணோம்ல பக்கத்து முடிச்சிலேருந்து, அந்த முடிச்சில் இருக்க ரெண்டு ஒயரையும் நம்ம உள்ளே சொருகி விட்டுறணும். நல்லா பாருங்கள். இப்போ நான் வந்து அந்த லூப்பை வந்து உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு இப்போது அந்த லூப்புக்குள்ளேருந்து ஒயரை எடுத்துட்டு ரெண்டு லூப்பையும் சேர்த்து அந்த ஒயரை உள்ளே விடணும். நல்லா கவனமாக பாருங்கள். நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம். இப்போ இந்த ஒயரை அதுக்குள்ளே நம்ம சொருகி விடணும். பார்த்துட்டிங்களா நான் எப்படி சொருகிறேன்னு பாருங்கள் கவனமாக. இப்போ இந்த ஒயரை அந்த லூப்புக்குள்ளே சொருகணும். அவ்வளோதான். இப்போ டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். பாருங்கள், இப்போ நம்ம சொருகிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம எந்த இடத்துல ரன்னிங் ஒயர் ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த இடத்துலையே கொண்டு போய் இந்த ரன்னிங் ஒயரை லூப் மாதிரி பண்ணி அந்த முடிச்ச லூஸ் பண்ணி நம்ம அதில் சொருகி விட்டுறணும். அவ்வளோதான், ஏணிப்படி முடிச்சு. இப்போ வந்து இப்போ ஒயர் வந்து நம்ம உள்பக்கமாக இருக்கும். இப்போ நம்ம பாருங்கள், இந்த மாதிரி உள்பக்கமாக இருக்கும். டைட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம உள்பக்கமாக இருக்கிற ஒயரை வெளிப்பக்கமாக எடுத்துகிட்டு வந்து அடுத்த நாட்டு போடணும். பாருங்கள், இப்போ சொருகியாச்சு. பாருங்கள், இந்த ரன்னிங் ஒயரு உள்ளே இருக்குது இந்த மாதிரி. இப்போ நம்ம இதை எடுத்து அடுத்த நாட்டில் இப்படி திருப்பி நம்ம போட்டு வரணும். பாருங்கள், இப்படி பண்ணிவிட்டு பக்கத்து நாட்டில் நல்லா திருப்பிக்கோங்க ஒயரை, உள்பக்கமாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு கிராஸ் ஆகிற ஒயர் இருக்கு இல்லையா, இதில் அடுத்த நாட்டு ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்த நாட் ஸ்டார்ட் பண்ணால் அடுத்த ரோ ஸ்டார்ட் ஆகிடும். நான் பாருங்கள் ஸ்டார்ட் பண்ணுறேன். இது வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கவனமாக பாருங்கள். நிறைய பேர் நிறைய டவுட் கேட்குறீங்க. முன்னாடி நம்ம ஒயர் கூட போட்ட வீடியோவில் நிறைய டவுட் கேட்குறீங்க, கார்னர் எப்படி திருப்புறதுன்ட்டு. நான் எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் ஒன்ஸ் வந்து அதை கவனித்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஸ்கிப் பண்ணிட்டு போனீங்கன்னா புரியவே புரியாது. இப்போ பாருங்கள், அடுத்த நாட்டு மேலே ஃபார்ம் ஆயிடுச்சா? இதுதான் ஏணிப்படி முடிச்சு போட்டு அடுத்த not form பண்ணுறது இதுதான். இப்போ நம்ம எல்லா ஏணிப்படி முடிச்சுமே இந்த இடத்துல அப்படியே கிராஸாக நமக்கு ஃபார்ம் ஆகிட்டே போகும். அது கூட போட்டு முடித்த உடனே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், அடுத்தது ஃபார்ம் ஆயிடுச்சு, அடுத்த ரோ. இப்போ அவ்வளோதான். ரன்னிங் ஒயர்லேருந்து இதை ஏணிப்படி முடிச்சு இப்போது நம்ம அடுத்தது போட்டுகிட்டே போக வேண்டியதான். அந்த ஒயரை வச்சு கண்டினியூஸாக போட்டுகிட்டே போக வேண்டியதான். கரெக்டாக இந்த இடத்துல வந்து ஏணிப்படி முடிச்சு அவ்வளோதான். இதில் வேறு ஒன்றுமே கிடையாது. பாருங்கள், நான் எல்லாமே போட்டு முடிச்சிட்டேன். கூட எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா நீங்கள் டைட் பண்ணி டைட் பண்ணி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த நெல்லிக்காய் அழகாக ஃபார்ம் ஆகும். நம்ம கார்னர் திருப்பி இருக்க இடம் ஒயர் உள்ளே ஒரு ஒயர் விட்டுருக்கோம், அது எல்லாம் நல்லா தெரியுது பாருங்கள். எண்ணிக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ எண்ணி பார்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து நல்ல பெரிய கூடையாகவே போட்டிருக்கேன். அஞ்சு ரோல் நம்ம போடுறோன்னு சொல்லியிருக்கோம் ஃபஸ்ட்டே. அதனால் நான் வந்து நல்லாவே பெருசாக போட்டிருக்கேன். நம்ம மார்க்கெட்டு வெளியில் எங்கேயாவது போனால் ஏதாவது திங்ஸ் எடுத்துகிட்டு போகிற மாதிரி. இப்போ டோட்டலாக பார்த்திங்கன்னா நான் இருபத்தி ஆறு முடிச்சு போட்டிருக்கேன். இது வந்து இப்படி கிராஸாக தான் நம்ம எண்ணணும் கார்னர்லேருந்து. இப்போ பாருங்கள், சுற்று ஒயரில் எனக்கு இவ்வளோ ஒயர் மீதி இருக்குது. இது வந்து கைப்பிடி போடுறதுக்கு போதும். நான் வந்து ஏற்கனவே உருட்டு கைப்பிடி எப்படி போடுறதுங்கிற வீடியோ நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒயர் கூட ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதனால் நான் வ கைப்பிடி போடுற வீடியோ நான் போடலை. இப்போ பாருங்கள், எல்லாமே போட்டு முடித்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ரோ என்ன பண்ணணும் அப்படின்னா சாதா நாட் போடலாம். இந்த பக்கம் இருந்து தான் நம்ம எண்ணணும். பாருங்கள், இந்த கிராஸ்லேருந்து அதுதான் நம்ம ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு நான் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு ஆல்ரெடி சொன்னேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து நீங்கள் டைட் பண்ணி டைட் பண்ணி போட்டால் தான் அந்த நெல்லிக்காய் வந்து உங்களுக்கு அழகாக இருக்கும். உங்களுக்கு தெளிவாகவே எண்ணி காட்டுறேன். டுவெண்ட்டி சிக்ஸ் இருக்கும். அதாவது நம்ம நார்மல் not ஒன்று போட்டது இல்லாமல் இது டுவெண்ட்டி சிக்ஸ் இருக்கும். இப்போது அந்த ரெண்டு ரெண்டு ஒயர் வந்து கிராஸ் ஆகுதுல்ல இந்த மாதிரி, அதில் வந்து சாதா முடிச்சு போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குல்ல, இதில் வந்து அந்த இடையில இடையில ரெண்டு நெல்லிக்காய்க்கு இடையில ஒரு சாதா முடிச்சு போட்டோம் அப்படின்னா நம்ம சொருகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஒரு சைட்லேருந்து இப்போ சாதா நாட் போட ஆரம்பிக்கிறேன். இந்த சைடெலாம் பாருங்கள், ஒயர் குட்டியாக தான் இருக்குது. ஒரு சில இடத்துல தான் உங்களுக்கு வந்து ஒயர் கொஞ்சம் நீளமாக இருக்க மாதிரி இருக்கும். அது ஒன்றும் இல்லை, நீங்கள் கைப்பிடி வைக்கும்போது உள்ளே கூட சொருகி விட்டுடலாம். கண்டிப்பாக ஒயர் கூட போடும்போது கொஞ்சம் ஒயர் உங்களுக்கு வேஸ்ட் ஆக தான் செய்யும், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த மாதிரி இருக்கிற ரெண்டு நெல்லிக்காய்க்கு இடையில இந்த மாதிரி ஒரு சாதா முடித்து நம்ம போட்டே வரணும்.
கிராஸ் ஆகிற ஒயரில் இந்த மாதிரி நம்ம போட்டே வந்து அந்த முடிச்சை வந்து நம்ம ஃபுல்லாக உள்ளே சொருகி விட்டுட்டோம் அப்படின்னா மேலே கார்னர் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி போடுங்க. இதை வந்து ஃபுல்லாக இப்படி உள்ளே மடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லாமே போட்டுட்டு வந்துட்டேன். எல்லா ஒயர்லேயுமே முடிஞ்ச அளவுக்கு உள்ளே வந்து நல்லா ஒயரை வந்து சொருகி விடுங்க. ரொம்ப குட்டியாக கட் பண்ணிவிட்டு சொருகாதீங்க, ஏன்னா அப்போ தான் வந்து கூடை வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓரளவுக்கு ஒரு ஏழு எட்டு முடிச்சிலாவது சொருகி விடுற அளவுக்கு நீங்கள் இருந்துச்சுன்னா தான் கூடை வந்து பார்க்குறதுக்கு மேலே ஸ்ட்ராங்காக நல்லா இருக்கும், கெட்டியாக. இப்போ எல்லாமே இந்த மாதிரி உள்ளே அமுத்தி சொருகி விட்டுடலாம். சொருகிறது கொஞ்சம் கஷ்டம், ஏன்னா நெல்லிக்காய் முடிச்சுங்கிறனால இது கொஞ்சம் சொருகிறது கஷ்டமாக தான் இருக்கும். சொருகி விட்டுருங்க. இது மாதிரி ரொம்ப நீளமாக இருக்கிற ஒயரை நம்ம கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். அது இவ்வளோ நீளம் நம்மளால் சொருக முடியாது. அதனால் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப நீளமாக இருக்கிற ஒயரெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் அந்த அளவில் நீங்கள் வந்து உள்ளே சொருகுனா போதும். இது சொருகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் இதை ஃபுல்லாக சொருகிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாம் சொருகி கூட வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலர் வந்து சூப்பராக இருக்குது. நல்லா இருக்கா? சொருகி இருக்கிறது பாருங்கள், அழகாக வந்திருக்கு கூட. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து ஃபோட்டோஸ் அனுப்பி விடுங்க இன்ஸ்டாகிராமில். இன்ஸ்டாகிராம் இல்லைன்னா மெயிலுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி சொருகியிருக்கேன் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு தெளிவாக காமிச்சிட்ருக்கேன். உள்ளே பாருங்கள் எப்படி சொருகி விட்ருக்கேன். கார்னர் இப்போ பார்க்கலாம். ஒன்ஸ் அகைன் வந்து நான் உங்களுக்கு கார்னர் காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே நம்ம ஒயர் விட்டுருக்கிறது நல்லாவே தெரியும். ஏன்னா எல்லாமே ஒன்று போல் வந்திருக்கு. நெல்லிக்காய் கூடை அப்படின்னா வந்து கார்னர் வேறு மாதிரி நம்ம திருப்பணும், ஒயர் வந்து உள்ளே விடாமல் திருப்பணும் அப்படின்னா அந்த கார்னரோட ஷேப் வந்து நமக்கு வேறு மாதிரி வரும். இதில் நம்ம ஒரு ஒயரை உள்ளே விட்டுருக்கிற இந்த இடத்துல விட்டுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி உள்ளே வந்து விட்டுருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த கார்னர் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்லேயே கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா மட்டும்தான் வந்து கார்னரில் உங்களுக்கு உங்களுக்கு வித்தியாசம் வராமல் இருக்கும் கார்னர் திருப்பும்போது. இல்லை அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வித்தியாசம் வரும். அந்த ஷேப் வந்து ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரி இல்லாமல் ஒரு செவ்வக ஷேப் மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக மாறி வரும். ஸோ அதை கவனமாக பார்த்து கார்னர் திருப்புங்க. அஞ்சு ரோலில் நமக்கு எவ்வளோ பெரிய கூடை வந்திருக்கு பாருங்கள். நல்லாவே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. நான் எல்லா கார்னருமே உங்களுக்கு தெளிவாக இப்போ காமிச்சிருக்கேன்.
இனி கைப்பிடி போடுறது வந்து உங்களுக்கு தெரியும், நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன் உருட்டு கைப்பிடி எப்படி போடுறதுன்ட்டு. நல்லா ஸ்ட்ராங்காக ஒயர் வந்து ரெண்டு மூணு ஒயர் எக்ஸ்ட்ரா உள்ளே வச்சு உருட்டு கைப்பிடியே போடுங்க. அது அதுதான் வந்து இந்த கூடைக்கு நல்லாவே தாங்கும். ஏன்னா உருட்டு கைப்பிடி நம்ம மெலிசாவும் போடலாம், நல்லா மொத்தமாகவும் போடலாம். நம்ம உள்ளே சொ கொடுக்குற ஒயரை பொறுத்தது அது. நான் வந்து ஒரு நாலஞ்சு ஒயர் எக்ஸ்ட்ரா வச்சு உருட்டு கைப்பிடி போட்டிருக்கேன். பாருங்கள், உள்ளே ஏணிப்படி முடிச்சு, இதுதான் ஏணிப்படி முடிச்சு. ஒயர் வந்து எப்படி வந்திருக்கு பாருங்கள், லைனாக மேலே வரைக்கும்.
அஞ்சு ரோல் சரியாக போச்சு கைப்பிடி போடுறதுக்கு. சும்மா கொஞ்சம் தான் எனக்கு மீதி இருக்குது. அஞ்சு ரோல் வந்து இதுக்கு சரியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.